மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 8, பாடம் தமிழ், இயல் 5, திருக்கேதாரம். இயல் 5, குழலினிது யாழினிது. குழல் அப்படின்னா இங்கே எதை சொல்கிறோம் அப்படின்னாக்கா புல்லாங்குழல். யாழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா நரம்பு கருவி. இப்போ குழல் இனிதுன்னா புல்லாங்குழலோட இசை வந்து ரொம்ப இனிமையானது, யாழ் வந்து அதனோட இனிமையானது. இப்போ இங்கே வந்து நமக்கு நிறைய இசைக்கருவிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. என்னென்ன இசைக்கருவிகள் அப்படின்னாக்கா புல்லாங்குழல், வீணை, யாழ், அடுத்து முரசு. இப்போ இந்த படத்தில் பாருங்கள், நிறைய இசைக்கருவிகள் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு தெரிஞ்ச கருவிகளும் இருக்கும், தெரியாததும் இருக்கும். இப்போ ஒவ்வொரு கருவிகளாக பார்த்துக்கிட்டு வாங்க. இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா சேகண்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருவி என்ன அப்படின்னாக்கா சேகண்டி அப்படிங்கிற கருவி. இது எப்படி இருக்குன்னா ஒரு வட்ட வடிவமாக இருக்கும். அடுத்து சங்கு. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா காற்றுக்கருவி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம், வீணை. அடுத்து இது வந்து புல்லாங்குழல். அடுத்து இதுக்கப்புறம் வர்றது வந்து என்ன அப்படின்னாக்கா மத்தளம். நம்ம பார்த்துருக்கலாம், இதுவும் எல்லாருக்குமே தெரியும் மத்தளம். அடுத்து முரசு. நம்ம ஏதாவது அரசர்கள் வந்து ஒரு செய்தியை தெரிவிக்கணும்னா அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, முரசு அறைந்து தெரிவிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இது முரசு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து முழவு அப்படின்னு சொல்லுவோம். முழவு அப்படின்னாக்கா எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரே முகத்தையுடைய ஒரு பானை போல் இருக்கும். அது மேலே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா ஒரு தோலாலான ஒரு வகையான கருவியை கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் முழவு. அடுத்து யாழ். இந்த யாழ்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நரம்பானாலான கருவி. அடுத்து இது உடுக்கை. இது வந்து என்ன சொல்லுவோம், நம்ம உடுக்கை அப்படின்னு சொல்லுவோம். சிவனோட கையில் கூட இருக்கும். அடுத்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா இது ஒரு வகையான தோல் கருவி. இது நம்ம கிராமத்துல எல்லாம் பார்த்துருக்கலாம். அதுக்கு பேர் கூட தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாட்டு தோலாலான ஒரு கருவி. அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தப்பு அல்லது பறைன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து இதை வந்து என்ன அப்படின்னாக்கா குடமுலா. குடமுலா அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா ஒரு 5 முகங்கள் மாதிரி அதில் இருக்கும். அதில் துணி வச்சு கட்டப்பட்டு இருக்கும். அதுதான் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா குடமுலா அப்படின்னு சொல்லுவோம். இதில் உங்களுக்கு தெரிந்த இசைக்கருவிகளும் இருக்கும், தெரியாததும் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளோட பழங்காலத்தில் பயன்படுத்திய இசைக்கருவிகள். அடுத்து நாம் இப்போ பார்க்க போகிறது இயல் 5ல் கவிதை பேழை திருக்கேதாரம். இப்போ நூல்வெளி பாருங்க. இந்த திருக்கேதாரம் அப்படிங்கிற பாடல் நமக்கு எதுலேருந்து தரப்பட்டுள்ளது அப்படின்னாக்க கேதார பதிகம் அப்படின்னு ஒரு பதிகம் வந்து பாடியிருக்கிறார். யார் அப்படின்னாக்கா சுந்தரர். அந்த கேதார பதிகத்தில் உள்ள பாடல்கள் தான் நமக்கு ஒன்று இங்கே பாடமாக தரப்பட்டுள்ளது. இப்போ சுந்தரர்னா யார்? சுந்தரருங்கிறவர் யார் அப்படின்னா தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். இப்போ தேவாரம் பாடியவர்கள் யாரெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னாக்கா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பை தான் நம்ம என்ன சொல்லுவோம், தேவாரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தேவாரம் பாடிய மூவரில் ஒருவர் தான் யார் அப்படின்னா சுந்தரர். இவர் நம்பியாரூரார், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா நம்பியாரூரார், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் அருளிய தேவார பாடல்கள் 12 திருமுறைகளில் 7ஆம் திருமுறையாக நமக்கு வைக்கப்பட்டுள்ளன. நமக்கு வந்துள்ள பாடல்கள் எத்தனாவது திருமுறை அப்படின்னாக்கா 7ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் என்ன பண்ணார் அப்படின்னா பெரிய புராணத்தை படைத்துள்ளார். இவர் எழுதிய திருத்தொண்டர் தொகைங்கிற நூலை வச்சு தான் என்ன பண்ணார் அப்படின்னா சேக்கிழார் பெரிய புராணத்தையே படைத்துள்ளார். இப்போ நம்ம தேவாரம் பாடிய மூவரை பார்ப்போம். யார் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இப்போ திருஞான சம்பந்தர் என்னன்னா முதல் 3 பாடல்களை பாடியிருக்கிறாரு. அடுத்து திருநாவுக்கரசர் 4, 5, 6ங்கிற தேவார பாடல்களையும், சுந்தரர் வந்து 7ஆம் திருமுறையாக அந்த பாடல்களையும் பாடியுள்ளார். அடுத்து இந்த பாடல்களின் தொகுப்பை தான் நம்ம என்ன சொல்கிறோம், தேவாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்நூலை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இந்நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல் தான் நமக்கு இங்கே பாடமாக தரப்பட்டுள்ளது. இங்கே தேவாரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா தே கூட்டல் ஆரம் இறைவனுக்கு சூடப்படும் மாலை என்பது என்றும், தே கூட்டல் வாரம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் எனவும் பொருள் கொள்ளப்படும். பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. பதிகம் அப்படிங்கிறது என்னன்னா 10 பாடல்களை கொண்டுள்ளது. அந்த 10 பாடல்கள் தான் நமக்கு என்னது, ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. இப்போ நுழையும் முன் உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது இசை. இப்போ உயிர்கள் ஃபுல்லாக நம்மளை இயங்க வைக்கிறது எது அப்படின்னாக்கா இசை. இது மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் உடையது. இப்போ இசைன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ இசை வந்து இசைக்கும் பொழுது ஒரு விலங்குகள் கூட என்ன செய்யும், அதனோட இன்பத்தை அது மகிழ்ச்சியை தெரிவிக்கும். அப்போ இசை என்பது உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது. இது மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் உடையது. இசைக்கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது செவிகளுக்கு மட்டுமின்றி சிந்தைக்கும் விருந்தாகிறது. தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கும் கேதார பாடல் தான் ஒன்று நமக்கு இங்கே திருக்கேதாரம் அப்படிங்கிற ஒரு நகரத்தை பற்றி நமக்கு ஒரு பாடல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம்.
பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனகசுனை வைரம் அவை சொரிய மண்ணின்றன மதவேலங்கள் மணிவாரி கொண்டு எரிய கிண்ணன்று இசை முரலும் திரு கேதாரம் எண்ணீரே. பண்ணின் தமிழ் இசை பாடலின் அப்படின்னா பண்ணுனா நம்ம என்ன சொல்லுவோம்? பாடல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாடலோட தமிழ் இசை எப்படி இருக்குது அப்படின்னா பாடும்போது முதிர்ந்த மூங்கில் வந்து இசைக்கும் போது எப்படி இருக்குமோ அது போலவும் முழவு அதிர அந்த முழவும் அந்த மூங்கிலால் செய்யப்பட்ட அந்த புல்லாங்குழலும் முழவும் சேர்ந்து இசைக்கும் போது எப்படி இருக்குமோ அது போல் எப்படி இருக்குது அப்படின்னாக்க இணைந்து இசை இன்பத்தை நமக்கு தருகிறது. அடுத்து கண்ணின் ஒளி. கண்ணின் ஒளின்னா என்னது? கண்ணின் ஒளி எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு இனிமையான குளிர்ச்சி தரும். அதுபோல் கனகச்சுனை வைரம் அவை. எப்படி கனகச்சுனை வைரம் அவை அப்படின்னா கனகம்னா இங்கே என்ன சொல்லுவோம்? நம்ம பொண்ணுன்னு சொல்லுவோம். சுனைன்னா அந்த நீர், மலைகள்லேருந்து வர்ற அந்த நீரை என்ன சொல்லுவோம்? சுனை அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி இருக்குன்னா அந்த நீர் பொன் போன்று நிறத்தை உடையனவாக இருக்கின்றன. அடுத்து மண் நின்றன மதவேலங்கள். மத வேலங்கள் அப்படின்னாக்க இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா மதம் பிடித்த யானைகள். அடுத்து மணிவாரி கொண்டு எரிய, அந்த யானைகள் என்ன செய்யுது அப்படின்னா அந்த மணிகளை வாரி வாரி வீசுகின்றன. நிலத்தின் மீது என்ன செய்யுது? அந்த மணிகளை வாரி வாரி வீசுகின்றன. அப்படி வீசும்போது என்ன ஒலி ஏற்படுகிறது அப்படின்னாக்க கிண்ணென்னும் ஒலியானது ஏற்படுகிறது. அது எப்படி இருக்குது அப்படின்னாக்க இனிய இசையுடன் ஒலிக்கிறது. இது முழங்குறது எப்படி இருக்குனாக்க அந்த புல்லாங்குழலும் முழவும் சேர்ந்து இசைக்கும் போது வருகிற இசை போல இந்த மத யானைகள் வந்து மணிகளை வாரி இறைக்கும் போது ஒலிக்கிற இசை எப்படி இருக்குன்னா ரொம்ப இனிமையாக இருக்கிறது. இத்தகைய சிறப்புகள் உடையது எது அப்படின்னாக்க இந்த திருக்கேதாரங்கிற நகரம். இப்போ இந்த படத்தில் பாருங்க, திருக்கேதாரம் அப்படிங்கிற அந்த நகரத்தில் ஒரு பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மறுபடியும் பாடலை பாருங்க. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனகசுனை வைரம் அவை சொரிய மண் நின்றன மத வேலங்கள் மணிவாரி கொண்டு எரிய கிண்ணன்று இசை முரலும் திரு கேதாரம் எண்ணீரே. இந்த பாடலை பாடினது யார் அப்படின்னா சுந்தரர். சொல்லும் பொருளும். பண்ணுனா என்ன சொன்னோம்? பண்ணுனா இசை, அதாவது பாடல்னு சொல்லணும். அடுத்து கனகசுனை. கனகசுனை அப்படின்னா கனகம்னா என்ன சொல்லியிருக்கேன்? பொன். கனகசுனை அப்படின்னா பொன் வண்ண நீர்நிலை. அடுத்து மதவேலங்கள். மதவேலங்கள் அப்படிங்கிறது எதுனா மத யானைகள். இங்கே முரலும் அப்படின்னா முழங்கும். பலவை அப்படின்னாக்கா என்ன சொல்லியிருக்கோம்? முதிர்ந்த மூங்கில். பலவை வெய்னா என்ன சொல்லுவோம்? மூங்கில். பலவை அப்படின்னாக்கா முதிர்ந்த மூங்கில். இப்போ பாடலின் பொருள். பண்ணோடு சேர்ந்து இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும்.
பண்ணோடு சேர்ந்து இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அதற்கேற்றவாறு மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும். அடுத்து இந்த குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களை போன்று நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். அடுத்து நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் என்ன செய்யும் அப்படின்னா மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கிண்ணென்னும் ஒலி. இடையறாதுன்னா இது மாதிரி அந்த மத யானைகள் வாரி வீசும்போது என்ன ஒலி ஏற்படுது அப்படின்னாக்க கிண் என்னும் ஒலியானது இசையாக முழங்குகிறது. இத்தகைய சிறப்புகளை உடைய நகரம் எது அப்படின்னாக்க திருக்கேதாரம் ஆகும். இப்போ இந்த திருக்கேதாரம் அப்படிங்கிற பாடலை பாடினது யாரு, இது எந்த பகுதியிலேருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது? அடுத்து தேவாரம் பாடிய மூவர் யாவர்? தேவாரம் பாடிய மூவருள் ஒருவரான சுந்தரர் நம் பாடப்பகுதியாக எதை பற்றி பாடியிருக்கிறார்? அப்படி எந்த கொஸ்டின் வேணாலும் உங்களுக்கு மாறி மாறி கேட்கலாம். அடுத்து நம்ம பாடப்பகுதி எத்தனாவது திருமுறை, இவர் தொகுத்த எந்த திருத்தொண்டர் தொகை எதை வைத்து சேக்கிழார் பெரிய புராணம் இயற்றினார் அப்படின்னு கேட்கலாம். அடுத்து தேவாரம் பாடிய மூவர் கேட்கலாம். அதுக்கும் அடுத்து தேவாரம் குறிப்பு வரைக அப்படின்னு சொன்னாக்க அந்த நூல்வெளியில் உள்ளதில் தேக்கூட்டல் ஆரம் இறைவனுக்கு சூடப்படும் மாலை எனவும், தேக்கூட்டல் வாரம் என்றால் இனிய ஓசை பொருந்திய பாடல்கள் எனவும் பொருள்படும் எனவும் எழுதணும். அடுத்து பதிகம் என்றால் என்ன அப்படின்னா பதிகம் என்றால் 10 பாடல்களை கொண்டது அப்படின்னு எழுதணும். இப்போ மதிப்பீடு பாருங்க. காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன. இதில் இங்கே முகில்கள், முழவுகள், வேலங்கள், வேய்கள்னு கொடுத்துருக்குறாங்க. முகில்கள்னா மேகங்கள், முழவுகள்னா இசைக்கும் கருவிகள், வேலங்கள்னா யானைகள். அப்போ எது கரும்பை தின்றன அப்படின்னாக்கா வேலங்கள். அடுத்து கனகசுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனகம் கூட்டல் சுனை. அடுத்து முழவு கூட்டல் அதிர என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முழவதிர. எது வரும் அப்படின்னாக்கா முழவதிர. அடுத்து நம்மளோட புக் பேக் கொஸ்டினை கொஞ்சம் பாருங்க. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் எதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா புல்லாங்குழல், முழவு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்து திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணிக்கிறார்? திருக்கேதாரம் அப்படிங்கிற நகரை சுந்தரர் எவ்வாறு வர்ணிக்கிறார் அப்படின்னாக்கா அந்த பண்ணோடு சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா தமிழ் பாடல்களை பாடும்போது எவ்வாறு இசை முழங்குகிறது என்பதனையும் அந்த கனகச்சுனை அப்படிங்கிற அந்த நீரில் வந்து அந்த நீர்நிலைகள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம என்ன செய்யணும், அதோட சேர்த்து எழுதணும். அடுத்து சிந்தனை வினா. விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் எவ்வாறு தோன்றியிருக்கும் என எழுதணும்.
மாணவர்களே, இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. புக் பேக் கொஸ்டின் எல்லாம் அன்னன்னைக்கு படிச்சிருங்க, படிச்சுட்டு எழுதி பாருங்கள். அடுத்த பாடப்பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.